ஒரே ஒரு பழக்கம் உங்க வாழ்க்கையின் திசைய முழுக்க மாற்றிவிடும்னா நம்புவீங்களா? ஆனா அந்த பழக்கத்தை எல்லாருமே தெரிஞ்சுகிட்டே இருறாங்க. ஆனா யாருமே ஃபாலோ பண்றதில்ல. அதனால தான் இந்த மூணு நிமிஷ வீடியோ உங்க நாளையே மாற்றக்கூடிய மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸ். முதல்ல நமக்கு எதை மாற்றணும்னு நமக்கே தெரியணும். நம் வாழ்க்கையில் எங்க தவறுறோம், எந்த சூழ்நிலை நம்மை குறைக்குது, இந்த உண்மைய நம்மளுமே நம்மால் நேர்ல பாக்குறது தான் வளர்ச்சிக்கான முதல் கதவு. ஸ்டெப் ஒன், தினமும் பத்து நிமிஷ Mind Scan. மனசுல என்ன நடக்குதுன்னு அமைதியா கேளுங்க. அலட்டலா, பயமா, இல்ல சோம்பேறித்தனமா? மனச குற்றம் சொல்லாதீங்க, புரிஞ்சுக்கோங்க. புரிந்ததும் உடனே அக்செப்ட் செய்யணும். தப்பு இருக்கு அப்படின்னா அதை திருத்தணும். Mind Scan நம்ம வாழ்க்கைக்கு ஒரு ரீசெட் பட்டன் மாதிரி வேலை செய்கிறது. ஸ்டெப் டூ, தினமும் ஒரு சிறு வெற்றி. பெரிய கோல் வேணாம், ஒரு அஞ்சு நிமிஷ Small Win போதும். அது பிடி படிக்கணும்னா இரண்டு பக்கம் கூட படிக்கலாம். ஜிம் போக முடியலா, ஓரளவு வீட்லே பத்து ஸ்குவாட்ஸ் கூட போதும். சிறிய வெற்றிகள் தான் பெரிய நம்பிக்கைக்கு அடித்தளம். ஸ்டெப் த்ரீ, இரவு இரண்டு நிமிஷ ப்ராக்ரஸ் ரிவ்யூ. நாள் எப்படி போச்சுன்னு நம்மாலே நம்மை கேட்டுக்கோங்க. என்ன நல்லா பண்ணீங்க, என்ன பெட்டர் பண்ணலாம், இதுவே நாளைக்கு டைரக்ஷன். ஒவ்வொரு நாளும் ஒரு சிறு முன்னேற்றம் ஒரு பெரிய வாழ்க்கையா மாறும். உங்க வாழ்க்கை திசை யாராலும் இல்ல, நீங்களால தீர்மானிக்க முடியும். நடக்கிறத கட்டுப்படுத்த முடியலானாலும் எப்படி ரியாக்ட் பண்றீங்கன்னு மட்டும் முழுக்க உங்க கண்ட்ரோல். அதுதான் வெற்றிய சாதாரண மனிதருக்கும் சாதிக்க உதவுற ரகசியம். மூணு steps: Mind Scan, Small Win, Night Review. இந்த மூணு பழக்கங்கள் மட்டும் முப்பது நாள்ல உங்க வாழ்க்கையை வேகமா மாற்றிடும். வெற்றி தூரத்துல இல்ல, தினசரி பழக்கங்கள்ல தான் இருக்கு. இன்று தொடங்கு, நாளை மாற்றம். மாத்தியோசி லைஃப் ஈஸி சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் பெரிய மாற்றங்களுக்கு நாங்க உங்களோட இருக்கோம்.